ഈ മോളുടെ ഒരു അനുഗ്രഹിക്കപ്പെട്ട സാക്ഷ്യമാ. ഇവരുടെ ലൈഫിനെ കർത്താവ് എങ്ങനെയാ മാറ്റിയെന്ന് നമുക്ക് കേൾക്കാം.
Praise Lord. ஏசப்பாவை தெரியாத குடும்பத்துலேருந்து வந்தவ. நாங்கள் மேரேஜ் ஆகி வந்த பின்னாடி எனக்கு என் கணவரோட அத்தை ஒருத்தவங்க கடவுளை பற்றி எனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனாலும் எனக்கு கிறிஸ்டின்னா பிடிக்கவே செய்யாது. நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கும் என் கணவருக்கும், நான் லவ் மேரேஜ் பண்ண பின்னாடி எனக்கும் என் கணவருக்கும் பயங்கர பிரச்சனை. நான் ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வரும்போது நான் இனி இந்த லைஃபே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். நான் எங்கேயாவது போயிடணும், என் பேரண்ட்ஸுக்கும் நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நான் இருக்கவே கூடாதுன்னு நான் முடிவு எடுத்திருந்தேன். அப்போ நான் முடிவு எடுத்திருக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை நான் இவங்க எல்லாருமே சர்ச்சுக்கு போன பின்னாடி நான் எங்கிட்டாவது என் பிள்ளைய தூக்கிட்டு நான் போயிடணும்னு நினச்சிருந்தேன். அப்போ என் ஹஸ்பண்டோட அத்தை சர்ச்சுக்கு கிளம்பி வந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, பாப்பா நீ யாருமே வேணான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கல, இனிமேல் நீ எங்கேயும் போக வேண்டாம், உனக்காக ஒருத்தர் இருக்காரு, நீ என் கூட சர்ச்சுக்கு வா பாப்பா, உன் வாழ்க்கை மாறும், எனக்கு மேலே உன் லைஃப்ல எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு நான் சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சுக்கு வந்த பின்னாடி பாஸ்டர் அப்பா எனக்காக ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும் போது நான் நினச்சேன், இனி நம்ம கடவுளுக்காக வாழ்க்கை வாழணும், கடவுளுக்காக என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அப்போ நான் என் வாழ்க்கையை கடவுளுக்காக நான் ஒப்பு கொடுக்கும் போது அப்போ நான் ஒவ்வொரு காரியம் நினைக்க நினைக்க எனக்கு ஏசப்பா ஒவ்வொரு காரியமும் நடத்தி கொடுத்தாரு. நான் முதல்ல நினச்சது அபிலாஷ் அபி மாறணும்னு நினச்சேன். அதே மாதிரிக்க எந்த பிரச்சனையும் நான் கடவுளுக்குள்ள எப்போ நான் சர்ச்சுக்கு வந்தேனோ அப்பையிலேருந்து அபி என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சமாதானம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் கூடிய சீக்கிரமா ஞானஸ்தானம் எடுக்கணும்னு நினச்சேன். ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி நமக்கு அந்நிய பாஷையெல்லாம் ஒரு அபிஷேகம் கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு பாஸ்டர் அப்பா சொல்லியிருந்தாரு. அது நீங்கள் 3 நாள் உபாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்நிய பாஷை கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ நான் 3 நாள் உபாசம் இருந்து ஜெபம் பண்ணினேன். அப்போ எனக்கு 2வது நாள் எனக்கு அந்நிய பாஷை கிடைச்சிச்சு. கிடைச்ச பின்னாடி நான் 2 நாள் ஆயிட்டு எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. நான் ஞானஸ்தானம் எடுக்கிற அன்னைக்கு என் கூட யாருமே இல்லை, நான் மட்டும்தான் ஞானஸ்தானம் எடுக்க போகணும்னு நான் நினச்சேன். யதார்த்தமாக நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே நான் சொன்னேன் உங்ககிட்ட, அபி நீங்கள் என் கூட வரணுமா அப்படின்ட்டு. அவங்க எந்த இதுவுமே சொல்லாமல் சரிப்பா நான் வரேன் அப்படின்னு என் கூட சொன்னாங்க. நான் அப்பயே ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு என் கூட அன்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு அவங்க வந்தவங்க தான். அதுக்கப்புறம் நான் ப்ரேயர் பண்ணேன், இனி என் கூட சர்ச்சுக்கு இவங்க வரணும் அப்படின்ட்டு. அன்னையிலேருந்து இவங்க சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள நான் என்னைக்கு சர்ச்சுக்கு காலடி எடுத்து வச்சேனோ அன்னையிலேருந்து எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சமாதானத்தோடு சந்தோஷமா இருக்கும்.
നമ്മൾ പറയുന്ന സാക്ഷ്യം ഇതാണ്. മോളുടെ ലൈഫിൽ ഒരുപാട് പ്രശ്നങ്ങളായിരുന്നു മാരേജിന് ശേഷം. ഒന്നെങ്കിൽ മരിക്കാം അല്ലെങ്കിൽ വല്ലയിടത്തും പോകാം എന്നൊക്കെ പ്ലാൻ ചെയ്തിരുന്നാണ്. അങ്ങനെയാ യാദൃശ്ചികമായിട്ട് ആരാ പറഞ്ഞ അത്തയാ, അത്ത മോളുടെ അത്ത പറഞ്ഞ് സഭയ്ക്കകത്ത് വന്നേ. അന്ന് ഞങ്ങൾ പ്രാർത്ഥിച്ചു, യേശു മോളെ തൊട്ടു.
മോളെ എവിടെയെങ്കിലും പോകാം എങ്ങനെയുള്ള ചിന്തകൾക്കകത്തുനിന്നെല്ലാം മോളെ കർത്താവ് വിടുതലാക്കി വലിയൊരു സമാധാനത്തെ കൊടുത്തു. ഇവിടെ ലഭിച്ച ആ സമാധാനം അത് കുടുംബത്തിൽ മോൾക്ക് അനുഭവിക്കാൻ കഴിഞ്ഞു. കുടുംബത്തിൽ വലിയ സ്വസ്ഥതയും സമാധാനവും ഇപ്പോൾ ഇവർ അനുഭവിക്കുക. ഇന്ന് ഈ സാക്ഷ്യം നിങ്ങൾ കേൾക്കുമ്പോൾ നിങ്ങളുടെ ഭവനത്തിൽ ഇതുപോലെ അവസ്ഥയായിരിക്കാം, പ്രശ്നങ്ങളായിരിക്കാം, പ്രതിസന്ധികളായിരിക്കാം, സോർവുകളായിരിക്കാം. ഇതേ യേശു നിങ്ങളെ വിടുതലാക്കും, ഇതേ യേശു നിങ്ങളെ സ്വതന്ത്രരാക്കും. ഇപ്പം മോൾ ഒറ്റയ്ക്കല്ല സഭയിൽ വരുന്നത്, കുടുംബമായി ഹസ്ബൻഡും കൂടെ ചേർന്ന സഭയിൽ വരുന്നത്. അങ്ങനെ കുടുംബമായി ആരാധിക്കുന്ന സമാധാന സന്തോഷം നിറഞ്ഞ ഒരു ജീവിതം കർത്താവ് നിങ്ങളുടെ കരത്തിൽ തരും. കർത്താവ് നിങ്ങളെ അനുഗ്രഹിക്കട്ടെ. God bless you.